ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த புதிய மாதத்தில் எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். கடந்த மாதங்கள் எல்லாம் கர்த்தர் நம்மளை கண்மணி போல பாதுகாத்தார். உண்ண ஆகாரமும் உடுக்க வஸ்திரமும் கொடுத்து எந்த நன்மையும் குறைபடாமல் காத்த தேவன் இந்த புதிய மாதத்திலும் அப்படியே தேவன் எல்லா நன்மைகளையும் கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. இந்த மாதத்துல கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம், கர்த்தர் உனக்கு சொன்னதை சொன்னபடியே நிறைவேற்றுவார். வாசிக்கலாம். ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் இருபதாவது வசனம்.
இப்போதும் கர்த்தர் சொல்லிய தம்முடைய வார்த்தையை நிறைவேற்றினார். கர்த்தர் சொன்னபடியே நான் என் தகப்பனாகிய தாவீதின் ஸ்தானத்தில் எழும்பி இஸ்ரவேலின் சிங்காசனத்தின் மேல் உட்கார்ந்து இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் நாமத்திற்கு ஆலயத்தை கட்டினேன்.
சாலமோன் சொல்லுகிறார், கர்த்தர் என் தகப்பனாகிய தாவீதுக்கு சொன்னபடியே அவர் ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று சொல்லி விரும்பிய போது ஆண்டவர் சொல்லுகிறார், தாவீதே, நீ அல்ல, உன் குமாரனாய் இருக்கிறவனே உன் ஸ்தானத்தில் எழும்பி எனக்கு ஆலயத்தை கட்டுவான்கிற வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். அதே போல தாவீதுக்கு பிறகு அவருடைய வாரிசுகள் அநேகர் அவருடைய ஸ்தானத்துக்கு வரும்படி அநேகம் பிரச்சனைகள், போராட்டங்கள் எழும்பினது. ஆனாலும் தேவனுடைய சித்தத்தின் பிரகாரம் சாலமோன் தாவீதுடைய ஸ்தானத்துக்கு ராஜாவாக வந்து கர்த்தர் சொன்ன பிரகாரமாகவே ஆண்டவருக்கு ஆலயத்தை மகிமையாக கட்டினார். அன்று அவருடைய ஆலயத்தை கட்டின இன்றைக்கு வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க, அதோடைய மதிப்பு நாற்பது ஆயிரம் கோடி என்று நிர்ணயிக்கப்படுகிறது. தேவஜனமே, அதுக்கு தேவையான எல்லா மரங்களையும் காணிக்கைகளையும் தேவனே வாய்க்க பண்ணி ஆலயத்தை கட்டினார். அது மாத்திரமல்ல, பரிசுத்த வேதாகமம் முழுவதும் ஒவ்வொரு பரிசுத்தவான்களுக்கும் சூழ்நிலைகள் எதிர்மறையா இருந்தாலும் கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தத்தை ஏற்ற காலத்துல நிறைவேற்றியிருக்கிறார். அப்படித்தான் இன்னைக்கு கர்த்தர் நம்மளோட பேசக்கூடிய ஒரு பரிசுத்தவான் அவர்தான் ஆதாமின் பத்தாவது தலைமுறையில் வாழ்ந்த நோவா. அவருடைய காலகட்டங்கள்ல அக்கிரமம் பூமியில் எங்கும் மிகுதியா பெருகிருந்துச்சு. தேவபுத்திரர் மனுஷ குமாரத்திகளோடு கூடி பாவம் செய்து ராட்சச புத்திரர்களை பெற்றெடுத்தார்கள். ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரத்துல வாசிக்கிறோம், மனிதனுடைய இருதயத்தின் நினைவுகள் சதா காலமும் பொல்லாதா இருக்கிறது என்று சொல்லி மனுஷனை குறித்து அவனை உண்டாக்கினது எனக்கு விசனமா இருக்கிறது என்று சொல்லி கர்த்தர் விசனப்பட்டார். தேவஜனமே, அக்கிரமம் பெருகுச்சு, பாவம் பெருகுச்சு. தேவனால பூமியில பெருகின பாவத்தை சகிக்க முடியல. அதனால நோவாட்ட சொல்றாரு, நோவா, இந்த பூமியை நான் ஜல பிரளயத்தினால அழிக்க போறேன், மழையினால் அழிக்க போறேன். நோவாவுடைய காலத்துக்கு முன்பு வர தேசத்தில் மழை இல்லை, பனி மட்டும்தான் இந்த பூமியை நனைக்கும். அந்த பனியுடைய ஈரத்தின் நிமித்தம் செடிகள் கொடிகள் எல்லாம் வளர்ந்துச்சு. மழை அவருடைய நாட்களுக்கு முன்பாக இல்லை.
ஆண்டவர் சொல்றாரு, நோவா, நான் மழையினால இந்த பூமியை அழிக்க போறேன், ஆனா உனக்கோ என்னுடைய கண்கள்ல கிருபை கிடைச்சது, ஏன்னா நீ என்னுடைய பார்வையில நீதிமானும் உத்தமனுமா இருக்கிறாய். அந்த வசனத்தை வாசிக்கலாம்.
நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. நோவாவின் வம்ச வரலாறு. நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமா இருந்தான். நோவா தேவனோடே சஞ்சரித்துக் கொண்டிருந்தான்.
கர்த்தருடைய கண்கள்ல இந்த பூமியில எத்தனை லட்சம் பேர் வாழ்ந்திருந்தாலும் அவர்களுக்கு மேல இல்லாத ஒரு கிருபையை தேவன் நோவாவுக்கு மேல வைத்தார். ஏன் அப்படின்னு சொன்னா, நோவா நீதிமானும் உத்தமனுமாய் இருந்தார், கர்த்தருக்கு பயப்படுகிறவராய் இருந்தார். அதனால ஆண்டவர் ஒரு காரியத்தை திட்டம் பண்ணினார். இந்த பூமியை நான் அழிக்க போறது உறுதிதான், ஆனா இந்த நோவாவுடைய குடும்பத்தை மட்டும் பாதுகாக்கணும். அந்த நோவாவுடைய குடும்பத்துல இருந்த நபர்கள் வெறும் எட்டு பேர். பூமி முழுவதும் ஜலம், வெறும் எட்டு பேரை மட்டும் எப்படி காப்பாத்துறது? அப்ப நோவா கிட்ட கர்த்தர் தன்னுடைய திட்டத்தை வெளிப்படுத்துறார். நோவா, கொப்பேர் அப்படிங்கிற மரத்தினால நீ ஒரு பேழைய உண்டாக்கு, அதோடைய அகலம் இவ்வளவு இருக்கணும், நீளம் இவ்வளவு இருக்கணும், உயரம் இவ்வளவு இருக்கணும், நான் சொன்ன அதே திட்டத்தின் பிரகாரம் நீ பேழைய கட்டு. தேவஜனமே, அதுக்கு முன்னாடி வரைக்கும் மழை இல்லாததுனால பேழை எப்படி இருக்குங்கிறது நோவாவுக்கு தெரியாது. நோவா ஒரு சரியான இன்ஜினியர் இல்லை, அதை பற்றி எதுவுமே அவருக்கு தெரியாது, வரைபடம் தெரியாது, அதோடைய திட்டங்கள் தெரியாது, செய்ய தெரியாது. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு துணையாக இருப்பேன், நீ பேழையை கட்ட. தேவஜனமே, பேழையை கட்டுறது அப்படிங்கிறது அவ்வளவு சாதாரணமான விஷயம் இல்லை. நம்ம வாசிக்கிறோம், ஆபிரகாம் ஆகட்டும், ஈசாக்காகட்டும், யாக்கோபு, யோபு, இவர்கள் தங்களுடைய நாட்களில் ஐஸ்வர்யவான்களாக இருந்தாங்கன்னு சொல்லி வாசிக்கிறோம். ஆனால் இதுவே நோவாவை குறித்து வாசிக்கும் பொழுது அப்படி ஒரு பெரிய செல்வந்தர் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியாது. அப்படின்னு சொன்னா இந்த பேழையை கட்டுறதற்கு நோவா தன்னுடைய வீடுகளை வித்திருக்கணும், நிலங்களை வித்திருக்கணும், ஆஸ்திகளை வித்திருக்கணும். அப்போ உள்ள காலகட்டங்களில் வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க, நோவா நூத்தி இருபது வருஷம் ஜனங்களுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கித்தார். ஜலத்தினால உலகத்தை ஆண்டவர் அழிக்க போறாரு, மனம் திரும்புங்கன்னு சொல்லி நூத்தி இருபது ஆண்டு காலம் பிரசங்கித்ததாக சொல்லப்படுகிறது. ஆனா ஜனங்க அவரை பரியாசம் பண்ணாங்க, யாரும் மனம் திரும்பல. மழை வரப்போகுதாமா, இந்த நோவாவுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னு சொல்லி கூட அவங்க சொல்லியிருக்கலாம். நோவாவுக்கு ஒருவேளை பைத்தியம் பிடிச்சிருச்சா, மழை வரப்போகுதாமா, இந்த மழையில தேவன் உலகத்தை அழிக்க போறாராமா, ஜலம் பெருக போகுதான், தன் குடும்பத்தை காப்பாத்துறதற்கு நோவா இப்படி ஏதோ செய்து கொண்டிருக்கானே.
இது பேர் பேழையம்மா, இதை செய்து கொண்டிருக்கானே அப்படின்னு சொல்லி அநேகர் பரியாசம் பண்ணி இருக்கலாம். தேவஜனமே, இதை எதை குறிச்சும் நோவா கவலைப்படலை. இன்னைக்கு உலகத்துல கர்த்தருக்கு நம்ம நீதிமான்களா ஒருவேளை இருக்கிறோம்னு சொன்னா உலகத்தார் நம்மளை குறித்து பரியாசம் பண்ணலாம். என் ஆலயத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை தோறும் போகணுமா, பரிசுத்தமா வாழணுமா, உலகத்துல லஞ்சம் கொடுக்காம வாங்காம நம்ம காரியங்களை சாதிக்க முடியுமா, இப்படி பைத்தியகாரத்தனமா பேசுறீங்களே, நீங்க வாழ்றீங்களே அப்படின்னு சொல்லி அநேகர் நம்மளை குறித்து பரியாசமா பேசும்போது நாம ஒருவேளை இடறி போய் விடுகிறோமா? அன்னைக்கு அப்படிதான் நோவாவை குறித்து அநேக வார்த்தைகள் வருது. நோவா இருதயத்துல சற்றும் தடுமாற்றம் இல்லை. கர்த்தர் சொன்ன காரியத்தில் அவர் உறுதியா இருக்கிறாரு. கர்த்தர் சொன்ன பிரகாரமாகவே பேழையை கட்டுகிறார். கர்த்தர் அவர் தீர்மானித்த நாள்ல மழையை பெய்ய பண்ணுகிறார். வானத்துடைய மதகுகளை திறக்கிறார். எபிரேயர் பதினோராவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிக்கலாம்.
விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பை பெற்று பய பக்தி உள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினான். அதனாலே அவன் உலகம் ஆக்கினைக்குள்ளானதென்று தீர்த்து விசுவாசத்தினால் உண்டாகும் நீதிக்கு சுதந்திரவாளியானான்.
தேவனிடத்தில் அவர் வைத்திருந்த பய பக்தியின் நிமித்தம் தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் வித்து கூட இந்த பேழையை அவர் கட்டியிருப்பாரு. தேவன் சொன்ன பிரகாரமாகவே வானத்துடைய மதகுகள் அவர் திறக்கிறார். ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, நாற்பது நாட்கள் மழை பெய்யுது. இன்னைக்கு நம்மளுடைய காலகட்டங்களை பார்க்கிறோம், சில மணி நேரங்கள் பெய்யக்கூடிய மழையே வீடு முழுவதும் நிரம்பிடுது. நாற்பது நாள் பூமியில் உள்ள உயர்ந்த சிகரங்கள் எல்லாம் மூடுச்சு. விலங்குகள் தேவ நிர்ணயித்த பரிசுத்த ஜோடிகள் ஏழு ஜோடிகள் பறவைகள்ல மிருகங்கள்ல, அசுத்த மிருகங்கள் ஜோடிகள் ஊர்வனல ஒரு ஜோடி. இப்படி கர்த்தர் தீர்மானித்த மிருக ஜீவன்கள் பறவைகளை தவிர உலகத்தில் இருக்கிற எல்லா பறவைகளும் மிருக ஜீவன்களும் அந்த வெள்ளத்துல அழிந்து போனது. பூமியுடைய உற்றுக்கண்களை எல்லாம் கர்த்தர் திறக்கிறார். அப்ப என்ன நடந்திருக்கும்? ஜலம் மேலே வர வர அந்த பேழை மேலே உயர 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 எழும்பியிருக்கும். அந்த ஜனங்கள் எல்லாரும் அந்த பேழையை தட்டி இருப்பாங்க. மரண பயத்துல எல்லாரும் அந்த பேழையை அப்ப தட்டி இருப்பாங்க. அந்த பேழையுடைய கதவை அடைச்சது கர்த்தர். நூத்தி இருபது ஆண்டு காலம் அந்த பேழையுடைய கதவு திறந்து தான் இருந்துச்சு. ஆனா அந்த கிருபையின் நாட்கள் முடிஞ்ச உடனே தேவனே பேழையுடைய கதவை அடைத்தார். ஜலத்துல அந்த பேழை உயர உயர எழும்பும் பொழுது அதுல வெளியில இருக்கிற ஜனங்கள்லாம் அந்த பேழையை தட்டி இருப்பாங்க. நோவா, எங்களுக்கு பயமா இருக்கு, நீ கதவை தர கதவை தரன்னு சொல்லி எல்லாம் தட்டி இருப்பாங்க. ஆனா அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கிருபையின் நாட்கள் முடிந்ததுனால அந்த பேழையோடைய கதவு திறக்கப்படவே இல்லை.
தேவஜனமே, அந்த பேழை ஒரு ஆண்டுகளுக்கு மேல பேழைக்குள்ள நோவா இருக்க வேண்டியதா இருந்துச்சு. பேழைக்கு ஒரு சேதமும் இல்லை. தேவஜனமே, இந்த உலகத்துல கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாவது வருஷத்துல மிகப்பெரிய ஒரு கப்பலை கட்டினாங்க. ஒயிட் ஸ்டார் லைன் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு நிறுவனம். அவங்க கிட்டத்தட்ட நூத்தி ஏழு கப்பல்களை இயக்கி இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த கப்பலை உருவாக்கின கம்பெனி ஹார்லாண்ட் வோல்ஃப் அப்படிங்கிற ஒரு கம்பெனி. இந்த கம்பெனியும் கிட்டத்தட்ட ஐநூறு கப்பல்களை உருவாக்கி இருக்கிறதா சொல்றாங்க. இந்த நிறுவனம் தான் ரெண்டாயிரம் தொழிலாளர்கள் இருபத்தி ஆறு மாசம் மிகப்பெரிய ஒரு கப்பலை, சொகுசு கப்பலை கட்டினாங்க. அந்த கப்பலை கட்டிட்டு அவங்க சொன்னாங்க, இந்த கப்பலை ஆண்டவனே நினைச்சாலும் இதை உடைக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. இந்த கப்பல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாவது வருஷம் ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி லண்டன்ல இருந்து அமெரிக்காவில் உள்ள நியூயார்க்கை நோக்கி போகுது. அந்த கப்பலுடைய பெயர் தான் டைட்டானிக். இந்த கப்பலை குறித்து டிக்கெட்டை விற்பனை செய்கிறாங்க. இது யாருனாலையும் முழுக வைக்க முடியாது, உடைக்க முடியாதுன்னு சொல்லி இதை விற்பனை செய்த உடனே இதோடைய ஃபஸ்ட் கிளாஸ் டிக்கெட் எல்லாமே உடனடியாக விற்று தீர்ந்துருச்சு. இதில் பயணித்த நபர்கள் ரெண்டாயிரத்தி இரநூறு நபர்களுக்கு மேலே பயணிக்கிறாங்க. லண்டன்ல இருந்து அமெரிக்காவை நோக்கி இந்த கப்பல் போயிட்டுருக்கு. ஏப்ரல் பதினாலாம் தேதி இரவு நேரம், கடும் குளிர் நேரம், அதிகமான பனி பெய்துகிட்டு இருக்கு. அந்த இருட்டில் சரியா கண்கள் தெரியல. மிகப்பெரிய ஒரு பனிப்பாறை. அவருக்கு நிறைய அனௌன்ஸ்மெண்ட் வந்துக்கிட்டே இருக்குது. அந்த கப்பல் மாலுமிக்கு அவருக்கு பனிப்பொழிவு நிமித்தமாக கண் சரியாக தெரியாமல் அதில் ஏற்பட்ட தொடரில் நிறைய பிரச்சனைகள்னால அவ்வளவு பெரிய கப்பல் அந்த பனிப்பாறை மேலே மோதி கீழே இருக்கிற ஐந்து அடுக்குகள் பாதிக்கப்பட்டு அந்த தண்ணி முழுவதும் கப்பலுக்குள்ளே வந்ததுனால ரெண்டரை மணி நேரத்துக்குள்ளாக அந்த கப்பல் முழுக ஆரம்பிச்சிருச்சு. அதில் இருந்த ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷத்துக்குள்ள மரித்து போனார்கள். ரெண்டாயிரம் பேர் உருவாக்கின கப்பல் சாதாரணமான ஒரு பனிப்பாறையை தாங்க முடியல. தேவஜனமே, நோவாவுடைய பேழை சாதாரண ஒரு கொப்பேர் மரத்தினால செய்யப்பட்டது. எத்தனையோ மலைகள் இருந்திருக்கலாம், எத்தனையோ மலைகள் மேலே அந்த பேழை மோதி இருக்கலாம். ஆனால் அந்த பேழைக்கு ஒரு சேதமும் இல்லை. தேவஜனமே, ஒரு வருஷத்துக்கும் மேலே கழித்து அந்த பேழை பூமி காய்ந்ததுக்கு பிறகு அந்த பேழையை விட்டு வெளியில வர்றாரு. அந்த பேழையை கட்டுவதற்கு வீடு, நிலம், காடு எல்லாத்தையும் விற்று, சொத்துக்களை விற்று அந்த பேழையை கட்டியிருப்பாரு. இப்போ நோவா அந்த பேழையிலிருந்து பூமி மேலே கால் வைக்கும் பொழுது நோவா பார்க்குற இந்த முழு உலகமும் நோவாவுக்கும் அவருடைய குடும்பத்துக்கும் சொந்தம்.
தேவஜனமே, முழு உலகமும் அவருக்கு சொந்தம். மத்தேயு புஸ்தகம் பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கலாம்.
என் நாமத்தின் நிமித்தம் வீட்டையாவது சகோதரரையாவது சகோதரிகளையாவது தகப்பனையாவது தாயையாவது மனைவியாவது பிள்ளைகளையாவது நிலங்களையாவது விட்டவன் எவனோ அவன் நூறத்தனையாய் அடைந்து நித்திய ஜீவனையும் சுதந்தரித்துக் கொள்வான்.
அன்னைக்கு நோவா இழந்த எல்லாவற்றையுமே நூறத்தனையா இல்லைங்க, பல கோடிக்கணக்கான மடங்கா தேவன் திரும்ப நோவாவுக்கு கொடுத்தார். அன்னைக்கு நோவாவுடைய பேழைக்குள்ள நூற்றுக்கு நூறு பாதுகாப்பு, அதே பேழைக்கு வெளியில நூற்றுக்கு நூறு அழிவு. அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில, நோவாவுக்கும் வெளியில அழிஞ்சு போய் கொண்டிருக்கிற ஜனங்களுக்கும் இடையில இருந்தது ஒன்னே ஒண்ணுதான், கொப்பேர் மரம். இன்னைக்கு நமக்கும் அப்படிதான். கல்வாரியாகிய இயேசு கிறிஸ்துவுடைய சிலுவை உலகத்தாருக்கும் நமக்கும் நடுவில் இருக்கிறது இந்த கல்வாரி சிலுவை தான். இந்த உலகத்தை தேவன் சொன்னாரு, உலகம் அழிவுக்காக வைக்கப்பட்டிருக்கு. ஒரு நாள் கந்தகத்தினால அக்னியினால இந்த உலகம் அழிய போகுது. கிறிஸ்து அப்படிங்கிற பேழைக்குள்ள இன்னைக்கு நீங்க இருக்கிறீங்களா? கிறிஸ்துவோடைய பேழைக்குள்ள இருக்கிற எல்லாருக்கும் பாதுகாப்பு. ஆண்டவர் சொன்னார், நான் சீக்கிரமா வருகிறேன், வந்து நீயும் என்னோட இருக்கிற இடத்துல வந்து தங்கும்படி நான் அழைத்து கொண்டு போக மறுபடியும் வருவேன். தேவஜனமே, கர்த்தர் இம்மைக்குரிய வாக்குத்தத்தங்களை அநேகம் வாக்குத்தத்தங்களுக்கு கொடுத்திருக்கலாம். மறுமைக்குரிய வாக்குத்தத்தங்கள் ஆனாலும் சரி, தேவன் ஒன்றையும் நிறைவேற்றாமல் போகிறவர் அல்ல. இந்த உலகத்தில் உங்களோட சூழ்நிலைகள் எதிர்மறையா இருக்கலாம். அநேகர் வாழ்ந்திருக்கிறாங்க, பலசாலிகளா இருக்காங்க, அவங்கள்ட்ட பணம் இருக்குது, அறிவு இருக்குது, எல்லா தாளந்துகள் திறமைகள் இருக்கு. எங்கிட்ட எதுவுமே இல்லைன்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். ஆனா கர்த்தர் மட்டும் நம்ம கூட இருந்தா அவர் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு வாக்குத்தத்தையும் வீணாய் விருதாய் போக விடுகிறவர் அல்ல. தேவஜனமே, கர்த்தர் உலகத்துடைய முடிவு பரியந்தம் நம்மளோட கூட இருக்கிறேன்னு சொல்லி வாக்குத்தத்தம் கொடுத்தார். இந்த பரிசுத்த வேதாகமத்துல ஏழாயிரம் வாக்குத்தத்தங்களுக்கு மேல இருக்கிறதாக வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. இந்த ஒவ்வொரு வாக்குத்தத்தத்தையும் அவருடைய பிள்ளைகளாகிய நமக்காகவே தேவன் கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு காலங்களாக இருக்கலாம், உங்களை சூழ்நிலைகள் எதிர்மறையா இருக்கலாம், படிப்பு காரியத்தை குறித்து கவலைப்பட்டிருக்கலாம், வேலையை குறித்து கவலைப்பட்டிருக்கலாம். ஆனா நோவா அன்னைக்கு கர்த்தருக்காக பொறுமையோட காத்திருந்தார். உலகத்தாருக்கு இல்லாத கிருபையை அவருக்கு கொடுத்தார். அதே போலதான் நீங்க காத்திருக்கிறது போல இருக்கலாம், தாமதமானது போல இருக்கலாம். ஆனா இந்த உலகத்தார்ட்ட கர்த்தருடைய கிருபை இல்லை. உங்க மேல, உங்க குடும்பத்துக்கு மேல கர்த்தருடைய கிருபை இருக்கிறதுனால நோவாவை எப்படி அபரிவிதமா ஆசீர்வதித்து காப்பாற்றின அதே தேவன் உங்களையும் உங்க குடும்பத்தையும் ரட்சித்து அன்னைக்கு நோவாவுக்கு இந்த உலகத்தவே கொடுத்த தேவன் கணக்கற்ற நன்மைகளை ஆசீர்வாதங்களை உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் கொடுத்து நூற்றுக்கு நூறு ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம்.
அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, இந்த மாதத்தில் கர்த்தர் எங்களுக்கு கொடுத்தீங்க. கர்த்தர் உனக்கு சொன்னபடியே ஆசீர்வதிப்பார். தகப்பனே, எங்களை குறித்து இந்த பரிசுத்த வேதாகமத்தில் பல்லாயிரக்கணக்கான வாக்குத்தத்தங்களை கொடுத்துருக்கீங்கப்பா. அத்தனை வாக்குத்தத்தங்களையும் உமக்கு காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு கொடுக்க நீர் அதிக வல்லமை உள்ளவர். தாவீதுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை சாலமோனுடைய வாழ்க்கையில சொன்ன பிரகாரம் நிறைவேற்றினீங்க. நோவாவுடைய நாட்கள்ல நோவாவுக்கு நீங்க சொன்னீங்க, மழையை பார்க்காத நாட்கள், நோவா நான் உன் குடும்பத்தை ரட்சிப்பேன், இந்த பேழையை நீ கட்டு. அன்னைக்கு அவருக்கு கூட புரிஞ்சிருக்காது, எப்படி இந்த உலகம் அழிய போகுது, எப்படி இந்த கொப்பேருங்கிற ஒரு பேழை என்னை காப்பாற்ற போகுதுன்னு அன்னைக்கு அவருக்கு புரிஞ்சிருக்காது. ஆனா சொன்ன பிரகாரம் நோவாவுடைய குடும்பம் காப்பாற்றப்பட்டுச்சு. அதே போல எங்களுக்கும் தேவன் வாக்குத்தத்தம் கொடுத்துருக்கிறீங்க. இந்த உலகத்துல எத்தனை அழிவுகள் வந்தாலும் உங்க கிருபை உம்முடைய பிள்ளைகள் மேல இருக்குப்பா. காப்பாற்றும்படி, மீட்கும்படி, ஆசீர்வதிக்கும்படி, தகப்பனை உயர்த்தும்படி உம்முடைய கண்கள் உங்க பிள்ளைகளை மேல இருக்கு சுவாமி. அதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த மாதத்தோடைய வாக்குத்தத்தை பார்த்து கொண்டிருக்கிற தேவ ஜனங்கள் ஒவ்வொருவரையும் இந்த வாக்குத்தத்தின் பிரகாரமாகவே சொன்ன காரியங்களை நிறைவேற்றுங்க. தேவன் தாமே அவங்களோட வாழ்க்கையில் என்னென்ன காரியங்களுக்காக எதிர்பார்த்திருக்கிறாங்களோ அத்தனை தேவைகளும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் சந்திக்கப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவ ஜனமே, என்ன காரியத்துக்காக ஆண்டவர் உங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தாரோ அந்த வாக்குத்தத்தத்தை சொன்ன பிரகாரமாகவே நிறைவேற்றுவார். ஆமென். God bless you.